ஹாய் நண்பர்களே நான் உங்கள் நந்தினி பேசுறேன் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே வாங்க வீடியோ உள்ள போகலாம் மனமகிழ வைத்து கொள்ளுங்கள் உங்க மனைவியை ஒரு பெண்ணிற்கு இந்த உலகில் எவ்வளவு சந்தோஷங்கள் கிடைத்தாலும் அவள் தேடும் ஒரே சந்தோஷம் அவள் கணவனின் அன்பு மட்டுமே ஒரு பெண்ணுக்கு மூன்று வேலை உணவும் உடுத்த உடையும் கொடுத்தால் போதும் அவள் வாழ்க்கைக்கு என்று சில கணவன்மார்கள் எண்ணம் இவை அனைத்தையும் இல்லாமல் ஒரு பெண் வாழ்ந்து விடுவாள் ஆனால் கணவனின் அன்பு இல்லாமல் வாழமாட்டாள் உங்கள் மனைவியின் ஒரு சில தவறுகளை அடிக்கடி குத்திக் காட்டாமல் அவளின் பல நல்ல செயல்களில் ஒன்றையாவது சில முறையாவது சொல்லிக் காட்டுங்கள் அப்போது தான் அவள் வாழும் வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம் கிடைக்கும் தனது அனைத்து சொந்த பந்தங்களையும் விட்டு வந்து தன் கணவனையே உலகமாக நினைக்கிறாள் நீங்கள் அவளை உலகமாக நினைக்க வேண்டாம் ஒரு உயிராக மதித்தாலே போதும் ஆண்களே அவள் உலகமே தன் காலடியில் இருப்பது போல எண்ணிக்கொள்வாள் மனைவியிடம் உன் கௌரவத்தை காட்டாதே அவள் உன்னை மட்டுமே நம்பி வந்தவள் உன் உறவுகளை அல்ல என் சொத்து என் சம்பாத்தியம் என் இஷ்டம் என்றால் அவள் யார் உன்னுடன் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன அவளுக்கென்று சிறு சிறு ஆசைகள் சந்தோஷத்தை உன்னிடம் எதிர்பார்க்க கூடாதா நான் நீ அல்ல நாம் மனைவி என்பவள் நம் வாழ்வின் பொக்கிஷம் இதை புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களால் மட்டுமே மனைவியின் மகத்துவத்தை உணர முடியும் யாராலும் மறுக்க முடியாத உண்மை கணவன் இல்லை என்றால் மனைவி விதவை தான் ஆனால் மனைவி இல்லை என்றால் கணவன் ஒரு அனாதை தான் மனைவியை தன் பெற்றோர் உறவுகள் வீடுகளுக்கு செல்ல விடாமல் தடுத்து வைத்து ஒரு அடிமையைப் போல் நடத்துபவர்களே அவளும் இரத்த பாசம் உள்ள ஒரு உயிர் என்பதை மறக்காதீர்கள் திருமணம் செய்து கொண்ட ஒரே காரணத்திற்காக அவளது உறவுகளை பிரிக்கும் உரிமை கணவனுக்கு கிடையாது ஒரு பெண் கணவனிடம் எதிர்பார்ப்பது காசு பணம் காரு பங்களா இல்லீங்க எவ்வளவு சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் பன்னிரண்டின் கீழ் இருபத்தேழு அதிகாலை மூன்று மணி முப்பத்தொன்று நிமிடங்கள் பிஎம் மனோ ஆய்சிஎஃப் வந்தாலும் யாரிடமும் தன் மனைவியை விட்டு கொடுக்காமல் உனக்காக நான் இருக்கேன் கவலைப்படாதே என்று ஆறுதலோடு அரவணைக்கும் கணவன் கிடைத்தாலே போதும் அவள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக மனநிறைவோடு வாழ்வாள் உங்கள் மனைவியை ஒருபோதும் வெறுத்து விடாதீர்கள் ஏனென்றால் உங்களுடன் எவ்வளவு சண்டை போட்டாலும் உங்களை அதிகமாக நினைத்து கொண்டிருப்பவள் அவள் மட்டும்தான் பிரசவ வலியை விட கொடுமையானது கணவன் தன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பது தான் ஒரு பெண்ணுக்கு மிகவும் வலியை தரும் மனைவியை அடிக்கும் கணவன்மார்களே உங்கள் உயிரை சுமந்த தண்ணீரை பணயம் வைத்து அவள் பட்ட பிரசவ வலியை நினைத்து பாருங்கள் அடிக்க வருமா கை அந்த நிமிடமே அணைக்க மட்டுமே துடிக்கும் பன்னிரண்டின் கீழ் இருபத்தேழு அதிகாலை மூன்று மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் பிஎம் மனோ ஐசிஎஃப் அன்பை போலவே அவளின் வெறுப்பும் மிக ஆழமானது அன்பு காட்டியவர்கள் அவளை எட்டி உதைத்தாலும் ஏற்று கொள்வாள் ஆனால் அவள் விட்டவர்கள் கோடி கொட்டி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாள் மனமகிழ வைத்துக் கொள்ளுங்கள் உங்க மனைவியை